வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். தமிழக சட்டமன்ற தேர்தல், அதை நோக்கி தமிழக அரசியல் களம் பரபரப்பா இருக்குது. எல்லா ஊடகங்களும் சொல்லியிருந்த மாதிரி செங்கோட்டையன் விஜயை போய் சந்தித்திருக்கிறாரு. அவருடைய எம்எல்ஏ பதவியை ரிசைன் பண்ணியிருக்கிறாரு. மத்தியானம் சாயங்காலம் விஜயை போய் சந்தித்து ஒரு 2 மணி நேரம் சந்திப்பு அப்படின்றது நடந்திருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ விஜய் அவருடைய கட்சியை வலுப்படுத்துகிறாரா? இன்னும் பார்த்தீங்கன்னா அதிமுகல இருந்து பல பேர் போவாங்கங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளை ஊடகங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம், அதிமுக அவர்களினுடைய கூட்டணி 2 கட்சிகளை உறுதி செஞ்சிருக்கிறாங்க அவர்களினுடைய கூட்டணியில. இந்த பக்கத்துல பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தில்லி போயிருக்கிறாரு. அமித் ஷா கைக்கு ஒரு ரிப்போர்ட் போயிருக்குது. அதனுடைய அடிப்படையில தான் வந்துட்டு நயினார் நாகேந்திரன் தில்லி போயிருக்கிறாரு. ஸோ என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, செங்கோட்டையன் வந்து தாவேகால இணைஞ்சிட்டாரு. அடுத்தது வரக்கூடிய 10ஆம் தேதி, டிசம்பர் 10ஆம் தேதி அதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெறவிருக்கிறது. ஸோ அதுல எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லலை அப்படின்னா 15ஆம் தேதி நாங்க தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்க போறோம் அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஓபிஎஸ் அண்ட் டிடிவி தினகரன் இவர்களினுடைய நிலைப்பாடு அப்படின்றது இன்னும் அவர்கள் வெளிப்படையா என்டிஏவை விட்டு ஆப்போசிட் சைட்ல போக போறோம் அப்படின்றத அவங்க இன்னும் சொல்லல. அண்ணாமலை மாதிரியான ஆட்கள் பேசிட்டு இருக்கிறாங்க டிடிவி தினகரன் அண்ட் ஓபிஎஸ் ஓட. அவர்களினுடைய நிலைப்பாடு அப்படின்றது என்டிஏ அலையன்ஸ்குள்ள வரணும் அப்படின்ற ஒரு விருப்பம் தான் இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த நேரத்துல அடுத்த மாசம் அமித் ஷா வரும் பொழுது எடப்பாடி பழனிசாமி கிட்ட இந்த அதிமுகல பிரிஞ்சு போனவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு கட்சியின் கீழே இல்லாட்டியும் ஒரு குடையின் கீழே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அமித் ஷா சொல்ல போறார் அப்படின்ற செய்திகளை நம்ம பார்த்திருந்தோம். இந்த நேரத்துல anbumani ramadas அவர் திமுகவை மிக கடுமையா விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் அதிமுக கூட்டணியில வந்துட்டார், இணைஞ்சிட்டார், கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு அப்படின்ற மாதிரியான செய்திகள் பார்க்க முடிகிறது. 25 சீட் பிளஸ் ஒரு ராஜ்யசபா அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து பாஜகவினுடைய பைஜெயந்த் பாண்டா அவரும் சந்தித்து பேசியிருக்கிறாரு, கூட்டணியை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல பாமக 2 அணியா இருக்குது இல்லையா? ஸோ இன்னொரு அணி ராமதாசனுடைய அணி சார்பா GK மணி அவர் தில்லிக்கு போயிருக்கிறாரு. கட்சி சின்னம் இது சம்பந்தமான விஷயம் சம்பந்தமா GK மணி தில்லி போயிருக்கிறாரு. அங்க அமித்ஷாவை சந்தித்து பேசியிருக்கிறாரு. ஸோ அங்கேயுமே வந்துட்டு பாமக ஒரே அணியா செயல்படணும், அவர்கள் என்டிஏ அலையன்ஸ்குள்ள வரணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அமித் ஷா சொல்லியிருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடிகிறது. இன்னொரு பக்கத்துல தேமுதிக அவர்கள் திமுகவை மிக கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம ரொம்ப ரீசெண்டான டேஸ்ல பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அவர்களுக்கு அதிமுக மேல ஒரு அதிருப்தி இருந்ததையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அவர்களுக்கான ஒரு டீலிங் அப்படின்றதும் 20 இடங்கள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா அப்படின்ற மாதிரி அவர்களோடவும் பேச்சுக்கள் முடிஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவர்கள் ஜனவரியில தான் நாங்க சொல்லுவோம் கடலூர் மாநாட்டில் வச்சு அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படியா வந்துட்டு பாமக அண்ட் தேமுதிக இந்த 2 கூட்டணியவும் அதிமுக அலையன்ஸ்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியான அன்அபிஷியல் நியூஸஸ் நம்ம பார்க்க முடிகிறது. நயினார் நாகேந்திரன் அவர்கிட்ட கொடுத்திருந்த அசைன்மெண்ட், பிரிந்து சென்ற அதிமுகவினர் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்களை ஒன்றிணைக்கிறதுல ஏற்பட்டிருக்கக்கூடிய தொய்வு இது சம்பந்தமான விளக்கமும் அவர்கிட்ட கேட்கப்பட்டிருக்குது. அதே நேரத்துல செங்கோட்டையன் தவெகவுக்கு போயிருக்கிறார், இது சம்பந்தமான விஷயமும் கூட வந்து தில்லி தரப்பு அவர்களும் அறிந்திருக்கிறாங்க. ஸோ இப்படியா வந்துட்டு தமிழக அரசியல் களம் பரபரப்பா போயிட்டு இருக்குது. அமித் ஷா வரும் பொழுது டிசம்பர் மாதத்திலேயே இந்த கூட்டணியை ஒரு இறுதி பண்ணிடணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் அமித் ஷா சொல்லியிருக்கிறார்ன்ற விஷயங்களை நம்ம செய்திகளா பார்க்க முடியுது. இப்படியா பாஜக ஒரு வலுவான கூட்டணியை டிசம்பர் மாதத்திற்குள்ள நம்ம உருவாக்கிடணும், அந்த கூட்டணி அலையன்ஸை வந்துட்டு அறிவிச்சிடணும், அவர் வரும்பொழுது அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க விரும்புறாங்களாம். அதற்காகத்தான் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர் தில்லி போயிருக்கிறார். அவர்கிட்ட சில விஷயங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. அவர் வந்ததற்கு அப்புறமா இன்னும் வேகம் எடுத்து கூட்டணியை பலப்படுத்தக்கூடிய, உறுதி செய்யக்கூடிய வேலைகள் அடுத்தடுத்து வேகமா நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்துட்டு லேட்டஸ்டா அதிமுக அலையன்ஸ்ல கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரேக்கிங் அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் பாமக அண்ட் தேமுதிக ரெண்டு பேரும் அன்அபிஷியலா அதிமுக அலையன்ஸ்குள்ள வந்துட்டாங்க. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் டிசம்பர் அல்லது ஜனவரியில சொல்லுவாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் அடுத்தடுத்த விஷயங்கள், நகர்வுகள் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.